பிக் பாஸ் லைவ்ல டிக்கெட் டு ஃபினாலே ரெண்டாவது டாஸ்க் ஆரம்பம் ஆயிருச்சு. அதில் குறிப்பாக ரெண்டு பேரை ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு பேரை முடிச்சு விட்டு வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கார். அதை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த டாஸ்கோட பேர் என்ன? நெருப்பு குழி. ஓகே, ரூல்ஸ் சிம்பிள்ங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு இது இருக்குது, ஒரு என்னென்னா ஒரு ஹேங்கிங் பொசிஷன் இருக்குது, ஒரு துணி ம தொங்க போடுற மாதிரி ஒரு கயிறு இருக்குது, அதில் ஃபோட்டோவை தொங்க விட்டுருக்காங்க. ஸ்டார்டிங் பொசிஷன் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டார்டிங் பொசிஷனில் பஸ்ஸர் அடித்தோன்னே நேராக போயிட்டு நீங்கள் ஃபோட்டோவை எடுக்கிறீங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்து சுற்றி எடுக்கிறீங்க, சுற்றி எடுத்து மணி அடிக்கிறீங்க. இது மூணுத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஃபோட்டோ, மணி, இல்லை ஸோ ஃபோட்டோ, சுத்தியல், மணி, இது மூணுத்தையும் அ அடிச்சுட்டு வந்து அங்கே நின்று காரணத்தை சொல்லி எலிமினேட் பண்ணணும். இதுதான் டாஸ்கோட ரூல்ஸ். கரெக்டாக இதுதான் டாஸ்கோட ரூல்ஸு. ஓகே, இதில் பிக் பாஸ் என்ன சொல்லியிருப்பாரு, முழு முழுக்க முழுக்க பெல் அடிக்கிறது முக்கியம். ஃபோட்டோ எடுத்து பெல் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப குரூஷியலு. அதில் உங்களோட வேகம், விவேகம், சுயநலம், இது எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக பார்த்து விளையாடுங்க. ஸோ ஒவ்வொரு ரவுண்டுமே நாக் அவுட் தான் அப்படின்றத ஹைலைட் பண்ணுவார். எப்படி நாக் அவுட் ரவுண்ட் அப்படின்னா ஒவ்வொரு ரவுண்டும் ஒவ்வொருத்தர் எலிமினேட் ஆகிட்டே இருப்பாங்க, வெளியே போயிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் டாஸ்கோட rules. Okay, first task start ஆகுது. இதில் குறிப்பாக தடுக்கலாமா நிறுத்தலாமா அப்படின்ற டிஸ்கஷன்லாம் ரயன் பேசிகிட்டு இருந்தார். ஐ மீன், என் ஃபோட்டோ அவன் எடுத்துட்டானா அவனை ஹோல்டு பண்ணி நிற்கலாமான்ட்டு. இல்லைப்பா, நேர்மையாக விளையாடுவோம், தடுக்கிறதெல்லாம் வேணாம், எடுத்துகிட்டு அவங்க அவங்க என்ன ஃபோட்டோ கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போய் எரிப்போம், அதை பண்ணுவோன்ற மாதிரி டிஸ்கஷன் அங்கே போயிட்டு ஃபேராக விளையாடுவோன்ற டிஸ்கஷன் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சுட்டு வெளியே போய் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகும்போது ராணுவ கன்ஃபார்ம் பண்ணுறார், உன் கை சரியா இருக்கா, கேமுக்கு சரியா இல்லை இதுவான்ற மாதிரி பிக் பாஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. இல்லை நான் all okay Bigg Boss, all ஓகேன்ற மாதிரி ராணுவம் சொல்கிறாரு. கேம் ஆரம்பிக்குது. அங்கே பார்த்தங்க முத்துக்குமரன் ஒரு புயல் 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 இப்படி அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சர்ருன்னு வரான். வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி சர்ருன்னு இப்படி போயிடுறாரு. சர்ருன்னு இப்படி போனால் என்ன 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 நடக்குதுன்னே தெரில. அந்த மாதிரி தான் முத்துக்குமரனோட வேகமும் ஸ்பீடும் இருந்தது. அடி வேற மாதிரி ஃபர்ஸ்ட் போனார். அதுல என்னன்னா வேகமும் முக்கியம், விவேகமும் முக்கியம், சுயநலமும் முக்கியம் போது எல்லாமே கரெக்டாக பண்ணார். வேகமாக வந்தார். ஃபர்ஸ்ட் வந்த உடனே ராணவோட ஃபோட்டோவை தூக்கு, ராணாவோட ஃபோட்டோவை தூக்கிட்டு போயிட்டு அந்த சுத்தியில் அடித்த செக்மெண்ட்லாம் மாசாக இருந்துச்சு. வந்து நின்னோடனே காரணங்கள் சொல்லணும், தெள்ள தெளிவான காரணங்கள் சொல்லணும். மொதல் காரணமே என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சார் அவன் ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட் வச்சிருக்கான் சார். எப்படி ரெண்டு பாயிண்ட் டிக்கெட் ஃபினால வச்சிருக்கான், மொதல் காரணம் அது. ரெண்டாவது காரணம், அவனுக்கு வந்து அடிபட்டிருக்கு, அந்த அடிபட்டுறது இன்னும் பெருசாகக்கூடாது, அது சரியாகணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு, அதுல அவனுக்கு அடிபட்டு இருக்கிறதால அவன் போகும்போது அவனால பல பேருக்கு பாதிப்பு ஏற்படும், அவன் கொஞ்சம் அக்ரஷனாக விளையாடுறதால அவனால பல பேருக்கு காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதால நான் ரெண்டாவது காரணம்னு சொல்றேன்ற மாதிரி ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ அவனுக்கு அடிபட்டு இருக்கிறதால நாங்கள் கான்சியஸாக அதை வேற பார்க்க வேண்டியது இருக்கு, நாங்கள் கேமை ஃபோக்கஸ் பண்றதை விட ராணுவ ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விளையாட வேண்டியது இருக்குன்ற மாதிரி மூணு மூணு பாயிண்ட்டும் நெத்தி பொட்டுல வச்சு அடிக்கிற மாதிரியே இருந்தது ராணுவுக்கு. எப்படி ராணுவுக்கு நெத்தி பொட்டில் வச்சு அடிக்கிற மாதிரியே இருந்தது அந்த பாயிண்ட் எல்லாமே.
ஒரு பக்கம் இந்த ரீசன்ஸ் எல்லாம் சொல்லும் போது ராணுவோட ஃபேஸ் அப்படியே சேஞ்ச் ஆகுது. அப்படியே பிக் பாஸ் உடனே இந்த ரீசன்ஸ் எல்லாம் அக்செப்டட் சூப்பர் முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். உடனே அந்த போட்டோ எடுத்துட்டு போய் அங்கே கிளிப் இருக்கும், அந்த கிளிப்பை மாட்டிட்டு ஃபயரை வச்சு எரிச்சிடணும். யாரா இருந்தாலும் அவன் போட்டோ அவனே எரியறதை பார்க்கும்போது வருத்தமா இருக்கும் தானே, இருக்கும் தானே. அது இது பிக் பாஸ்ல வழக்கம் தான். அதை பார்த்தவொடனே ராணோ ஒரு மாதிரி ஆயிட்டாரு. உடனே உன் திஷ்டியை கழிக்கிறேன் ராணோ, உன் திஷ்டியை கழிக்கிறேன் ராணோ அப்படின்னு, ஒழுங்கா போயிரு நீ போயிரு, இதுக்கப்புறம் பார்க்காத போயிரு அப்படின்ற மாதிரி ராணோ அந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டு ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன பண்றது, கேம் is on. கேம்னா அவர் ஜெயிக்கிறது தான் பார்க்கணும். எவன் லீடிங்ல இருக்கானோ அவன் ஜெயிக்க விடாம பார்க்கணும் தானே மக்களே. இப்போ நானா இருந்தாலும் எவன் என்ன பண்ணுவேன், அவன் பாயிண்ட்ல இருக்கான், நான் ஜீரோல இருக்கேன், பாயிண்ட்ல இருக்கணும் இறக்கி விடு, மற்றவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் பண்ணுவேன், எனக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுதுல அப்படி தானே யோசிப்போம். அதை தான் முத்து பண்ணாரு. தரமான செக்மெண்ட்டு, யாரை பாயிண்ட்ல இருக்கணும் முடிச்சு விட்டது வேற மாதிரி. சரி, அடுத்த ரவுண்டு போகுது, ரவுண்டு டூ. ரவுண்டு டூ ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த இது துணி கயிறு போட்டிருக்காங்களே அந்த ஒரு இதுவே டெமாலிஷ் பண்ணிட்டானுங்க. ஓட்டின ஓட்டத்தில் அதெல்லாம் ஆணி வேற அக்கு வேற ஆணி வேற பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதில் குறிப்பாக ஒரு பக்கம் அருண் மற்றும் சௌந்தர்யாவோட மோதல சௌந்தர்யா ஏர்லயே கீழே விழுறாங்க. அது பார்க்கறதுக்குலாம் பாவமாக இருந்துச்சு. பட் டாஸ்க்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும் அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டாவது ரவுண்டு போறாரு முத்துக்குமரன், அருணை டார்கெட் பண்ணி எடுக்கிறாரு. பின்னாடி அருண் அப்படியே வந்து முத்துக்குமரனோட போட்டோ. ஸோ அருண் முத்து எடுக்கிறாரு, முத்து அருண் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செக்மெண்ட். கரெக்டாக முத்து எடுத்து சுற்றி அடிச்சோன்னே அருண் ஐயையோ முத்து ஏன் போட்டோ வச்சிருக்கானே அப்படின்ற மாதிரி அருணோட மூஞ்ச அப்பயே மாறிடுச்சு. ஒரு பக்கம் முத்து எடுத்துட்டு போய் வச்சுட்டு ரீசன் சொல்றாரு என்னன்னா, அருண் வந்து ரெண்டு பாயிண்ட் ஆல்ரெடி அவரும் ஓப்பன் பண்ணி வச்சார். அவர் தான் நேற்று டாஸ்கை ஓப்பன் பண்ணி வச்சார், அவரும் லீடிங்ல இருக்காரு, அவரையும் நான் முடிச்சு விட்றேன்ற மாதிரி அவரை சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட் என் ஃபோட்டோவை அவர் எடுத்துகிட்டு வந்துட்டாரு, நான் அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இந்த கேமில் கண்டினியூ ஆகணும்னா நான் இந்த கேமில் அருணை எலிமினேட் பண்ணி ஆகணும், அப்போ தான் நான் கேமில் க கடந்து போக முடியுன்றதை பிக் பாஸ் கிட்ட சொன்னோன்னே பிக் பாஸ் எரிங்கன்னும் போது எரிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அருணோட ரியாக்ஷன் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், அதான் தவிடு பொடி ஆக்கிட்டீங்களே அந்த செட்டப் எல்லாத்தையும் ஆக்கு வேற ஆணி வேற பிச்சுக்கிட்டு மூலையில் தள்ளிட்டீங்க, அதை ரெடி பண்ணுறதுக்கு பிக் பாஸ் ஒரு பிரேக் விட்டாரு. இன்னொரு பக்கம் அருண் வருத்தமாக போயிட்டு அங்கே உட்காந்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்ன பண்ணுறது, கேம்னா அப்படி இருக்கும், அதை முடிச்சு விட்டாங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்றது தான் இங்கே கேள்வியே. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நடந்தது கரெக்ட், நம்ம கெஸ் பண்ணது என்ன, அருணை எலிமினேட் பண்ணிட்டாரு, ராணவை எலிமினேட் பண்ணிட்டாருன்றதை முத்து நம்ம பார்த்தோம், அது லைவ்லையுமே நடந்துருச்சு. இப்போ எனக்கு என்ன ட்விஸ்ட்னா, ரெண்டாவது ப்ரோமோ ஒன்று இருந்தது இல்லையா, அதுல அருண் எப்படி முத்து போட்டோ எடுக்க முடியும், நாக் அவுட்டுன்னு சொல்றீங்க, எப்படி நாக் அவுட்டுன்னு சொல்றீங்க, நாக் அவுட்னா என்ன அர்த்தம், ஒரு ரவுண்ட்ல அவன் வெளியேறிட்டான் அப்படின்னும் போது எப்படி அந்த விளையாடுறாங்க, ராணவ வந்து விளையாடுறான், யார் அருண் வந்து விளையாடுறான், அப்போ அங்கே என்ன திருப்பங்கள் நடந்ததுன்றதான் கேள்விக்குறியாவே இருக்கு மக்களே. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வெளியே போயானு, ஆனால் வெளியே போன நபர்கள் வந்து யாருக்காக விளையாடுறாங்க, எதுக்காக விளையாடுறாங்கன்னு கேள்வி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வெளியே உட்காந்துட்டு இருக்க நபர்களுக்காக விளையாடுறாங்களா என்னன்றது எனக்கே குழப்பமா இருக்கு அந்த இடத்துல மட்டும். நம்ம கெஸ் பண்ணது என்னமோ கரெக்டு தான், ஆனால் இதுல இன்னொரு விஷயம் ஹைலைட் ஆயிடுச்சு, தெல தெளிவாக நோட்டீஸ் பண்ணி பாருங்க. இப்போ முத்து சொல்றாருல அந்த செகண்ட் ப்ரோமோ படி முத்துவும் ராணவும் அலைன்ஸ் போட்டிருக்கோம், அலைன்ஸ் போட்டு தான் நம்ம கேம் விளையாடணும் டிசைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி முத்து பேசுறாரு. எனக்கும் நீ வந்து தப்பு பண்ணிட்ட, இது வந்து நீ வந்து அன்எத்திக்கலா ப்ளே பண்ணிட்டேன்னு முத்து ஒரு குற்றச்சாட்டு வைப்பாரு. அது என்னமோ எனக்கு முத்துக்கு சாதகமாக தான் போக போகுதுன்றது எனக்கு கிறிஸ்டல் கிளியரா தெரியுது.
எக்ஸாம்பிள், இப்போ முத்து ஃபர்ஸ்ட் யார் எலிமினேட் பண்ணா? ராணவ பண்ணாரு ராணவ. ரெண்டாவது யார் எலிமினேட் பண்ணாரு? அருண். இந்த ரெண்டு பேரும் எலிமினேட் ஆயாச்சா? எலிமினேட் ஆயாச்சு. இப்போ அவங்களோட வெறி என்னவா இருக்கும்? அவங்களோட வெறி என்னவா இருக்கும்? அவங்கள அடிச்சு தூக்கணும், அவங்கள காலி பண்ணணும், முத்துவை காலி பண்ணணும்னு நினச்சி தானே. ஸோ அதுதான் முத்துவை காலி பண்ணணும்னு திட்டம் போட்டு தான் செயல்பட்டுருக்காங்கன்றது என்னால் கெஸ் பண்ண முடியுது. மேபி விஷுவல்ஸ் வந்து பார்க்கலாம், but as per the guess இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணும்போது ஸோ இவங்க வேணுத்துக்கிட்டே பண்ணியிருக்காங்க. வேணுத்துக்கிட்டே அது அதுவே ஃபவுல் தான். சுற்றி எடுத்துட்டு அவர் என்ன பண்ணிட்டார், டேரெக்டாக போய் சுற்றி எடுத்ததே ஃபவுல். பிக் பாஸ் ரூல் படி ஃபோட்டோ எடுக்கணும், சுற்றி எடுக்கணும், மணி அடிக்கணும். இவர் சுற்றி அதுக்கப்புறம் அருண் கிட்ட கொட்டு திட்டமிட்டு முத்துக்குமரனை காலி செய்துள்ளார் ராணவ் மற்றும் அருண் அப்படின்றதான் புரியுது. ஏன்னா இப்போ நாக் அவுட் ஆனவங்க கேம்ல வந்ததே நமக்கு புரியல. அப்ப வந்த உடனே இவன் இருந்தா நமக்கு த்ரெட்டுடா, முதல் ரவுண்ட்லயே நம்மள அடிச்சிருக்கான். எப்படி முதல் ரவுண்ட்லயே நம்ம அடிச்சு காலி பண்ணியிருக்கான். இப்ப ரெண்டாவது ரவுண்ட்ல அவனை சும்மா விட்டு வச்சிருந்தா நம்மளை முடிச்சிருவான்ல, அவனை காலி பண்றது தானே சரி அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டு தான் காலி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து சுத்தியை கேட்டு கொடுத்தானே கேட்காம கொடுத்தானே ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்றது என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ இதன் கணக்குப்படி நான் சொன்ன ரூல்ஸ் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பாயிண்ட் எப்படி கால்குலேட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் அஞ்சு பேருக்கு பாயிண்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு அஞ்சு, கடைசியாக யாருடைய ஃபோட்டோ எரியுதோ அவங்களுக்கு அஞ்சு பாயிண்ட்டு, அதுக்கு முன்னாடி எரிஞ்ச ஃபோட்டோக்கு நாலு, அதுக்கு முன்னாடி அதான் அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று அந்த கேட்டகரியில் வரப்போகுது. ஸோ நமக்கு கிடைச்ச தகவல் படி அஞ்சு பாயிண்ட் வந்து ரயான் வாங்க போறாரு, நாலு பாயிண்ட் சௌந்தர்யா வாங்க போறாங்க. ஆனால் விளையாடுற நபர்கள் வேற யார், ஸோ அவங்களுக்கு பதிலாக இவங்கெல்லாம் விளையாடி அந்த பாயிண்ட்டை வாங்கி அந்த பர்டிகுலர் நபர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.